வணக்கம் நண்பர்களே. இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் ஆரம்பிக்கிறது. காலி மைதானத்தில் இரண்டு போட்டிகள் இடம்பெற போகின்றன. முதலாவது போட்டி தேர்தலோடு போட்டி போடுகின்ற போட்டியாக இருக்கும். குறிப்பாக தேர்தல் பிரசாரங்களின் இறுதி நாளான 18ஆம் தேதி ஆரம்பிக்கின்ற இந்த டெஸ்ட் போட்டி தேர்தலுக்காக ஒரு நாள் ஓய்வும் வழங்கப்படுகின்ற ஒரு விசேட போட்டியாக அமையும் போகுது. இரண்டாவது போட்டியும் காலி மைதானத்தில் தான் இடம்பெற போகிறது. எனவே இந்த இரண்டு போட்டிகளுக்காக வந்திருக்கின்ற நியூசிலாந்து அணியை சந்திக்க இலங்கை அணி மிகுந்த ஆர்வத்தோடு காத்திருக்கிறது. தனஞ்சய டி சில்வா தலைமையிலான இலங்கை அணி டீம் சவுதி தலைமையிலான நியூசிலாந்து அணியை சந்திக்கிறது. உலகத்தின் மிக அழகான இயற்கை அழகு நிறைந்த ஒரு டெஸ்ட் மைதானத்தில் நாளை முதல் ஆரம்பிக்கிறது இந்த டெஸ்ட் தொடர். நியூசிலாந்து இலங்கை அணிகளுக்கு இடையிலான தொடர். காலி சர்வதேச மைதானம் ஏற்கனவே 44 டெஸ்ட் போட்டிகளை நடத்தி இருப்பது தன்னுடைய அடுத்த இரண்டு போட்டிகளை நடத்தப் போகுது. இலங்கையின் அண்மைக்கால கோட்டைகளில் ஒன்று காலி கோட்டையே இருக்கிறது. அந்த கோட்டைக்கு முன்னால் இலங்கையின் டெஸ்ட் கிரிக்கெட் கோட்டை, உலகத்தின் தலை சிறந்த சுழல் பந்துவீச்சாளர்கள் வந்து தங்களுக்கான விக்கெட்டுகளை அள்ளி எடுக்கக்கூடிய ஒரு அட்சய பாத்திரம் தான் இந்த சுழல் பந்துவீச்சு சொர்க்கபுரியாக விளங்குகின்ற காலி. காலி சர்வதேச மைதானத்தின் டெஸ்ட் போட்டி பற்றிய முன்னோட்டத்தை வழங்குவதற்காக உங்களை நான் சந்திக்கிறேன். இது டெஸ்ட் போட்டி பற்றிய முன்னோட்டம் மட்டுமல்ல, இந்த டெஸ்ட் தொடர் பற்றிய முன்னோட்டமாகவும் இருக்கும். காரணம், இரண்டு போட்டிகளும் இதே மைதானத்தில் தான் ஆடப்பட போகின்றன.
வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்ப விரைவான வழி Tap Tap Send. UK, Canada, France, Germany, Italy, Belgium உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். அனுப்பும் கூலி அறவிடப்படுவதில்லை. உயர் பெறுமதியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் 1 லட்சத்திற்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக சலுகைகளை பெற
LOSHAN10
என்கிற ப்ரமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
இந்த காலி சரித்திரபூர்வமான டெஸ்ட் மைதானம் இலங்கைக்கு ராசியான இலங்கையின் கோட்டையாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு நாடுகளும் தத்தம் டெஸ்ட் போட்டிகளை, டெஸ்ட் தொடர்களை ஆரம்பிக்கும் போது முதல் போட்டியை தங்களுக்கு ராசியான எதிரணிகளை பயமுறுத்தக்கூடிய ஆடுகளங்களில் வைப்பது வழக்கம். இலங்கை அண்மை காலமாக தொடர்ச்சியாக முதலாவது போட்டியை இல்லாவிட்டால் தொடரின் முழுமையான போட்டிகளை காலி மைதானத்தில் வைப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இலங்கை கொஞ்சம் அதிகமான புள்ளிகளை பெற்றுக் கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்திலே இருக்கிறது. இந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியல் இப்போது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2025ஆம் ஆண்டு இடம்பெற போகின்ற லோர்ட்ஸ் மைதான இறுதிப் போட்டிக்கு இலங்கை தெரிவாகின்ற கனவு ஒன்றில் இருக்கிறது. அந்த கனவு கைகூடக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் இலங்கைக்கு நேரடி வில்லனாக இருக்கக்கூடிய ஒரு அணியாக நியூசிலாந்தும் இருக்கிறது என்பதுதான் இந்த தொடரின் மிக முக்கியமான தன்மைக்கான காரணம். இந்தியா முதலாம் இடத்தில், ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்தில், மூன்றாம் இடத்தில் நியூசிலாந்து, 4 பங்களாதேஷ், 5 இலங்கை என்று இந்த பட்டியல் இருக்கிறது. நியூசிலாந்து அணி இப்போதைக்கு 6 போட்டிகளில் 3 வெற்றி, 3 தோல்வி, 50 புள்ளிகளோடு, இல்லாவிட்டால் 50 சராசரி புள்ளிகளோடு நியூசிலாந்து மூன்றாம் இடத்தில். இலங்கை ஒன்றும் வெகு தொலைவில் இல்லை. இலங்கை இங்கிலாந்துக்கு எதிராக இறுதிப் போட்டியில் வென்ற காரணத்தால் இப்பொழுது 7 போட்டிகளில் 3 வெற்றி, 4 போட்டிகளில் தோல்வி, 42.86 என்று பங்களாதேஷ் கீழே இருக்கிறது இலங்கை. எனவே இதை முன்னேற்றிக் கொள்வதற்கு இந்த இரண்டு போட்டிகளும் வெற்றி மிக முக்கியம்.
காலி மைதானத்தில் சுழல் பந்து வீச்சாளர்கள் தங்களுடைய சாதகத்தன்மை அதிகமாக கொள்வார்கள் என்ற காரணத்தால் 18ஆம் தேதி நாளை இடம்பெறுகின்ற இந்த போட்டியும் அதைத் தொடர்ந்து இடம்பெற போகின்ற இரண்டாவது போட்டி 26ஆம் தேதியும் இலங்கைக்கு தீர்க்கமான போட்டிகளாக அமையும்.
ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி அறிமுகப்படுத்துகிறோம். இலங்கையின் மிகச்சிறந்த விலையில் இன்வெர்டர் ஏசி. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் 100% கொப்பர் வைண்டிங்குடன் 60% மின்சாரத்தை சேமித்திடுங்கள். தரமான நம்பிக்கையுடன் 5 வருட உத்தரவாதத்துடன் அனுபவித்து மகிழ குளுமையுடன் இருந்திடுங்கள். பணத்தை சேமித்திட இன்றே மிகச்சிறந்ததை தெரிவு செய்யுங்கள். Famous inverter AC.
Your comfort, our priority.
இலங்கை அணி 2 வேக பந்து வீச்சாளர்கள், 2 சுழல் பந்து வீச்சாளர்களோடு ஆடப்போவது பற்றி இன்றைய நாளில் 11 கொண்ட அணியையும் அறிவித்திருக்கிறது. இலங்கையின் அணி ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது பலமான அணியாக இங்கிலாந்துக்கு எதிராக இறுதிப் போட்டியில் வென்ற காரணத்தால் இன்னும் அதிக உற்சாகத்தோடு காணப்படுகிறது. ஆனால் நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் எல்லா விதமான ஆடுகளங்களிலும் ஆடக்கூடிய ஒரு ஆரோக்கியமான அணி. அந்த அணியின் சமநிலை பலமும் சகல விதமான ஆடுகளங்களிலும் ஆடக்கூடிய ஆற்றல் கொண்ட வீரர்களும் இருப்பதும் ரங்கனஹேரத் நியூசிலாந்து குழாமோடு சேர்ந்திருப்பதும் இலங்கைக்கு நிச்சயமாக தலைவலி தரக்கூடிய விடயங்கள். ஆனால் இந்த போட்டி பற்றிய முன்னோட்டம், காலி மைதானத்தின் தரவுகள், இலங்கை நியூசிலாந்து அணிகளை பற்றிய அலசல் ஆகியவற்றை பார்ப்பதற்கிடையில் ஒரு கவலையான செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. காலி மைதானத்தில் இடம்பெற போகின்ற இந்த டெஸ்ட் போட்டியின் 6 நாட்கள் ஓய்வு நாள் உட்பட இந்த 6 நாட்களும் மழையின் குறுக்கீடுகளை கொண்டவை என்று வானிலை அவதான மைய செய்திகள் தெரிவிக்கின்றன. இது மிக ஆபத்தான ஒன்று. இறுதியாக இலங்கை பாகிஸ்தானுக்கு எதிராக காலி மைதானத்தில் ஆடிய வேளையிலும் கூட மழையின் குறுக்கீடுகள் இருந்தது என்பதையும் நான் இப்போது ஞாபகப்படுத்த வேண்டும். இறுதியாக பாகிஸ்தானும் இலங்கையும் காலி மைதானத்தில் மோதிய போட்டி உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கலாம். சவுத் ஷக்கீலின் இரட்டைச்சத மிகச்சிறப்பான துடுப்பாட்டம் மூலமாக இலங்கை அணியை பாகிஸ்தான் வீழ்த்தி இருந்தது 4 விக்கெட்டுகளால். மழையின் குறுக்கீடுகள் இருந்தும் கூட பாகிஸ்தான் வெற்றியை பெற்றுக் கொண்டது. அது இலங்கை அணிக்கு எதிராக பெறப்பட்ட மிகச்சிறந்த பாகிஸ்தானின் வெற்றிகளுள் ஒன்று. குறிப்பாக பாகிஸ்தானின் முதலாம் இன்னிங்ஸ் ஓட்ட எண்ணிக்கை தான் இந்த வெற்றிக்கான காரணமாக அமைந்தது. நாணய சுழற்சியில் வந்து இலங்கை முதலில் துடுப்படுத்தாடியும் கூட இது நடந்தது. மீண்டும் இரண்டாம் இன்னிங்ஸ் பாகிஸ்தான் நான்காம் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடி துரத்தி வென்றிருந்தது. இது அவர்களுக்கு மிக நீண்ட காலத்துக்கு பிறகு 365 நாட்கள் வெற்றி இல்லாமல் இருந்த பிறகு பெற்றுக் கொள்ளப்பட்ட ஒரு வெற்றி. எனவே இந்த மைதானம் எதிரணிகளுக்கும் சாதகத்தன்மையை வழங்கி இருக்கிறது. அதுபோல மழையின் குறுக்கீடு இருந்தாலும் முடிவுகள் பெறக்கூடிய ஒரு மைதானம். இலேசில் இந்த காலி மைதானத்தில் முடிவுகள் பெறப்படாமல் போட்டிகள் முடிந்ததில்லை. அதாவது வெற்றி அல்லது தோல்வி, வெற்றி தோல்வியற்ற முடிவை தாண்டி ஏனைய முடிவுகள் இலகுவாக இந்த மைதானத்தில் கிடைத்திருக்கின்றன என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உலகத்தில் அப்படியான முடிவுகள் நிச்சயமாக வெற்றி தோல்வியற்ற முடிவுகள் இல்லாமல் ஆடக்கூடிய மைதானங்களில் ஒன்றாக இந்த மைதானத்துக்கு எப்போதும் ஒரு தனித்த தன்மை ஒன்று இருக்கிறது. 1998ஆம் ஆண்டு முதல் ஆரம்பித்த இந்த காலி சர்வதேச மைதானத்தின் டெஸ்ட் போட்டிகளில் முதல் போட்டியும் நியூசிலாந்து அணிக்கு எதிராகவே ஆடப்பட்டது 98ஆம் ஆண்டு என்பதை நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். மகேல ஜெயவர்தன என்ற ஒரு இளம் வீரர் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் சதமடித்து இலங்கைக்கு இன்னிங்ஸினால் வெற்றி ஒன்றை பெற்றுக் கொடுத்த ஒரு போட்டி. அந்த போட்டி மனது மறக்காத ஒரு போட்டியாக இருந்தது. ஸ்டீஃபன் பிளெமிங்கின் தலைமையிலான நியூசிலாந்து அணி 1998 இலங்கை அர்ஜுன ரணதுங்கவின் தலைமையிலான அணியை சந்தித்திருந்தது. இப்போது இலங்கை அணியின் தலைமை பயிற்சியாளராக இடைக்கால பொறுப்பை எடுத்திருக்கின்ற சனத் ஜெயசூரிய அப்போது இலங்கை அணியில் ஆடியிருந்தார். மகேல ஜெயவர்தன 167 ஓட்டங்களை எடுத்த அந்த போட்டியில் முரளிதரனுக்கு முதலாம் இன்னிங்ஸில் விக்கெட் எதுவும் கிடைக்கவில்லை என்ற ஆச்சரியமும் அங்கே நடந்தது. தர்மசேனா 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். நியூசிலாந்து அணியின் இரண்டாம் இன்னிங்ஸில் நிரோஷன் பண்டாரத்திற்கு 5 விக்கெட்டுகள், முரளிக்கு அந்த போட்டியிலேயே மொத்தமாக 3-3 விக்கெட்டுகள் கிடைத்த ஆச்சரியமான போட்டி. காலி மைதானத்தின் தரவுகளை ஆரம்பத்திலே நாங்கள் பார்த்துவிட்டு இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டித் தொடர் பற்றிய ஏனைய விடயங்களுக்கு செல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன். காலி மைதானத்தில் மொத்தமாக 44 டெஸ்ட் போட்டிகள் ஆடப்பட்டிருக்கின்றன. இதிலே 23 டெஸ்ட் போட்டிகளில் முதலில் துடுப்படுத்த ஆடிய அணி வெற்றி கட்டியிருக்கிறது. அதுபோல முதலில் பந்து வீசி ஒரு அணி வென்ற சந்தர்ப்பங்கள் 15. வெற்றி தோல்வியற்ற முடிவுகள் வெறும் 6-6 முடிவுகள் மாத்திரமே இங்கே பெறப்பட்டிருக்கின்றன. முதலாம் இன்னிங்ஸில் சராசரியாக 365 ஓட்டங்களை ஒவ்வொரு அணிகளும் குவிக்கின்றன. எனவேதான் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வருகிறேன், இந்த மைதானத்தில் நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்த ஆடி 400 ஓட்டங்கள் குவித்தால் மற்ற அணியை வீழ்த்துவது இலகு. 400க்கு மேற்பட்ட ஓட்டங்களை பெற்றும் சில அணிகள் தோற்றிருக்கின்றன. ஆனால் சராசரியாக இந்த மைதானத்தில் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை இலங்கை அண்மையில் அயர்லாந்து அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட 704 ஓட்டங்கள். அதுபோல மிக குறைவான ஓட்டங்கள் தென்னாப்பிரிக்கா 73 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது இலங்கைக்கு எதிராக. ஒவ்வொரு அணிகளின் பெறுபவர்களை நாங்கள் இங்கே நோக்கும் போது அதற்கு முதல் இந்த மைதானத்தில் இறுதியாக எப்போது வெற்றி தோல்வியற்ற முடிவு பெறப்பட்டது? வெறும் 6-6 வெற்றி தோல்வியற்ற முடிவுகள் பெறப்பட்ட இந்த மைதானத்தில் இறுதியாக வெற்றி தோல்வியற்ற முடிவு பெறப்பட்டது இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையில் 2013ஆம் ஆண்டு. 11 ஆண்டுகளாக ஏதோ ஒரு முடிவு இந்த மைதானத்தில் பெறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கை இறுதியாக பாகிஸ்தான் அணிக்கு எதிராக தோற்றிருக்கிறது. அதற்கு முதல் அயர்லாந்து அணிக்கு எதிராக 2 போட்டிகளில் வென்று பாகிஸ்தான் அணிக்கு எதிராக 2022ஆம் ஆண்டிலும் இதே மைதானத்தில் இலங்கை அணி வெற்றியிட்டு இருந்தது என்ற விடயத்தையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த மைதானம் இலங்கை ஆடிய 44 போட்டிகளில் இலங்கைக்கு 25 போட்டிகளில் வெற்றி, 13 போட்டிகளில் தோல்வி. வெளிநாட்டு அணிகளை பொறுத்தவரையில் இந்த காலி சர்வதேச மைதானத்தில் தோல்விகளை விட வெற்றிகளை அதிகமாக பெற்றுக்கொண்ட 2 அணிகள் இங்கே இருக்கிறது. ஒன்று ஆஸ்திரேலியா, இங்கே ஆடிய 6 போட்டிகளில் 3 போட்டிகளில் வென்றிருக்கிறது, 2 போட்டிகளில் தோற்றிருக்கிறது. இரண்டாவது இங்கிலாந்து, 7 போட்டிகளில் 3 போட்டிகளில் வெற்றி, 2 போட்டிகளில் தோல்வி. ஆனால் அதிகமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட வெளிநாட்டு அணியாக பாகிஸ்தான் இருக்கிறது. 8 போட்டிகளில் 4 போட்டிகளில் வெற்றி, ஆனால் அதே போல 4 போட்டிகளில் தோற்று போயிருக்கிறது. ஏனைய வெற்றி பெற்ற அணிகளில் இந்தியா 5 போட்டிகளில் 3 போட்டிகளில் தோல்வி, 2 போட்டிகளில் வென்றிருக்கிறது. அதுபோல இன்னும் ஒரு அணி தென்னாப்பிரிக்கா 4 போட்டிகளில் 2 போட்டிகளில் தோற்று போய் ஒரு போட்டியில் வென்றிருக்கிறது. இதுவரை மேற்கிந்திய தீவுகள், ஜிம்பாப்வே, நியூசிலாந்து, அயர்லாந்து மற்றும் பங்களாதேஷ் ஆகிய அணிகள் இந்த மைதானத்தில் வெல்லவில்லை. நியூசிலாந்து அணி இந்த மைதானத்தில் இதுவரைக்கும் ஆடிய 4 போட்டிகளிலும் தோற்று போயிருக்கிறது. எனவே முதன்முறையாக ஒரு வெற்றி ஒன்றை சுவைப்பதற்கு டீம் சவுதியின் தலைமையிலான அணி முயலக்கூடும். நியூசிலாந்து அணி இங்கே ஆடிய 4 போட்டிகளை மேலோட்டமாக பார்த்தால் முதலாவது போட்டி 1998ஆம் ஆண்டு ஆடியது. மகேல ஜெயவர்தனவின் துடுப்பாட்டத்தின் மூலமாக நியூசிலாந்து அடைந்த தோல்வியை பார்த்தோம். அதற்கு பிறகு 2009ஆம் ஆண்டு நியூசிலாந்து 202 ஓட்டங்களால் இந்த காலி சர்வதேச மைதானத்தில் தோற்று போயிருந்தது. நியூசிலாந்தின் மூன்றாவது போட்டி 2012ஆம் ஆண்டு இடம்பெற்றது. 10 விக்கெட்டுகளால் நியூசிலாந்து அணி தோற்று போகிறது.
இறுதியாக நியூசிலாந்து இங்கே வந்து ஆடியது 2019ஆம் ஆண்டு 6 விக்கெட்டுகளால் நியூசிலாந்து அணி தோற்று போயிருக்கிறது. எனவே இம்முறை அந்த வரலாற்றை மாற்றி எழுதுவோம் என்று நியூசிலாந்து தன்னுடைய சகல பலத்தையும் கொண்டு ரங்கநகரத்தின் சாமர்த்தியத்தையும் கொண்டு இங்கே வந்திருக்கிறது. இலங்கை அணி தன்னுடைய 11 அணியை அறிவித்தாயிற்று. நியூசிலாந்து ஆடுகளத்தின் தன்மைகளுக்கு ஏற்ப தங்களது அணியை தெரிவு செய்யும் என்று சொல்லி கருதப்பட இடம். எனவே இந்த மைதானத்தை பொறுத்தவரையில் ஒன்று நாணய சுழற்சியின் வெற்றி என்பது மிக முக்கியமானதாக இருக்க, சுழல் பந்து வீச்சாளர்களை சரியான முறையில் தெரிந்தெடுத்துக் கொள்வது இங்கே கவனிக்கக்கூடும். இரண்டு அணிகளும் 3 சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தும் என்ற யூகம் இருந்தாலும் இலங்கை 2 பேரை மட்டும் பயன்படுத்தி இருக்கிறது. காரணம், மூன்றாவது நான்காவது சுழல் பந்து வீச்சாளர்கள் சகர்துறை வீரர்களின் வடிவிலே இலங்கை அணிக்குள்ளே இருக்கின்றனர். தனஞ்சய டி செல்வா, அதுபோல கமிந்து மெண்டிஸ், இந்த 2 பேரது பந்து வீச்சை இனி தனஞ்சய பயன்படுத்துகின்ற விதத்தில் தான் விடயம் இருக்கிறது. ஆனால் நியூசிலாந்து 3 பேரை பயன்படுத்திக் கொண்டது. எனவே நியூசிலாந்தை விடாமல் மழை ஆசியாவிலே துரத்தி கொண்டிருக்கிறது. கிரேட்டர் நொய்டாவில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக 5 நாட்களும் போட்டி நடைபெறவில்லை. அவ்வளவுக்கும் பெரிய அளவில் மழை இல்லை. அந்த 5 நாட்களுக்கு முன்னதாகத்தான் மழை பெய்திருந்தது. எனவே மீண்டும் ஒரு மழையின் குறுக்கீடு தங்களை ஏமாற்றிவிடக் கூடாது என்ற எதிர்பார்ப்போடு நியூசிலாந்து வந்திருக்கிறது. இந்த 2 அணிகளுக்கும் இடையில் இந்த போட்டி இலங்கைக்கு மட்டுமல்ல நியூசிலாந்துக்கும் இந்த 2 வெற்றிகளும் இல்லாவிட்டால் 2இல் 1 வெற்றியாவது அவசியப்படுகிறது அவர்களது வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு. இலங்கைக்கான அடுத்த 6 போட்டிகளில் 4 போட்டிகள் இலங்கையிலே. அதுபோல நியூசிலாந்தை பொறுத்தவரையில் இலங்கைக்கு பிறகு இந்தியாவுக்கு எதிரான தொடரும் இந்தியாவிலே இடம்பெறுகிறது என்ற காரணத்தால் அவர்களுக்கு தீர்க்கமான சுழல் பந்துவீச்சுக்கு எதிராக கடுமையாக போராட வேண்டியது அவசியமாகிறது. இலங்கையின் 11 கொண்ட அணி உறுதிப்படுத்தப்பட்ட அணியாக திமுத் கருணாரத்ன, பாத்தும் நிசங்க. நேற்றைய நாளும் நாங்கள் நேரலையில் விவாதித்துக் கொண்டிருந்தோம், மூன்றாம் இலக்கத்தில் கமிந்து மெண்டிஸை கொண்டு வருவது சரியா இல்லையான்னு தேர்வாளர்களுக்கு அது எட்டியதோ என்னவோ சந்திமால் மூன்றாம் இலக்கத்தில் ஆடட்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். நான்காம் இலக்கத்தில் ஆஞ்சலோ மேத்யூஸ், 5 கமிந்து மெண்டிஸ், 6 தனஞ்சய டி சில்வா, குசல் மெண்டிஸ், ரமேஷ் மெண்டிஸ், பிரபாத் ஜெயசூரிய, அசித்த பெர்னாண்டோ, லஹிருகுமார். எனவே மிலான் ரத்நாயக்கவுக்கு இடமில்லை. அதுபோல ரமேஷ் மெண்டிஸ் தான் அந்த மேலதிக சுழல் பந்து வீச்சாளர். கமிந்து மெண்டிஸின் 5ஆம் இடமும் எங்களுக்கு ஒரு ஆறுதல் தருவதாக இருக்கிறது. ஒரே அடியாக 7இலிருந்து 3க்கு கொண்டு செல்லாமல் அவரை 5ஆம் இலக்கத்தில் விட்டு ஆடுவது டெய்லெண்டர்ஸோடும் அவர் துடுப்படுத்த ஆடக்கூடியதாக இருக்கும். மேத்யூஸ், சந்திமால் ஆகியோருக்கு பிறகு வருகின்ற வேளையில் அவர்களது இணைப்பாட்டமும் அவரை சரியான முறையில் ஆற்றுப்படுத்தும். லஹிருகுமார அவரது வேகம் காலி மைதானத்துக்கு தேவைப்படலாம். குறிப்பாக பழைய பந்திலே ரிவர்ஸ் ஸ்விங்கையும் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புடையவராக அவர் கருதப்படுவதன் காரணமாகவும் இப்போது இருக்கின்ற ஃபார்மில் அவரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தேர்வாளர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். மிலான் ரத்நாயக்கவை தவறவிட்டதை பற்றி சனத் ஜெயசூரிய கவலை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் 2 வேகப்பந்து வீச்சாளர்கள் மட்டும்தான் ஆடலாம் என்ற அடிப்படையில் அந்த முடிவு கொஞ்சம் கஷ்டத்தின் மத்தியில் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கின்றார்கள். நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் சாண்ட்னர், அஜாஸ் பட்டேல் இந்த 2 பேருமே சேர்ந்து ஆடலாம். எனவே இவர்களுக்கு துணையாக சுழல் பந்து வீசக்கூடிய கிளென் பிலிப்ஸையும் அவர்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். கேன் வில்லியம்சனும் தேவைப்பட்டால் சுழல் பந்து வீசக்கூடிய ஒருவர் தான். எனவே நியூசிலாந்து அணி அநேகமாக Tom Latham, Devon Conway, Kane Williamson, Rachin Ravindra அவரது சுழல் பந்து வீச்ச உதவும். இங்கே Daryl Mitchell, Tom Blundell, Glenn Phillips. எனவே 7 உறுதியான துடுப்பாட்ட வீரர்கள் இருக்க தொடர்ந்து மிச்சல் சாண்ட்னர் அவரும் துடுப்படுத்த ஆடக்கூடிய ஒருவர். டீம் சவுதி அணியின் தலைவர் மேட் ஹென்றி இல்லாவிட்டால் வில்லியம் ஓ ரூர்க் நாளைய தினம் ஆடுவார் என்று கருதப்படுகின்றது. வில்லியம் ஓ ரூர்க்கின் இடதுகை வேக பந்து வீச்சு இந்த மைதானத்தில் அவரது உயர்த்தோடு உதவக்கூடும். அதுபோல அயாஸ் பட்டேல் இந்திய இலங்கை ஆடுகளங்களில் மிகச் சிறப்பான முறையில் செயற்படுத்தக்கூடிய ஒருவர்.
காலி மைதானத்தை பொறுத்தவரையில் மூன்றாம் நாளுக்கு பிறகு மைதானம் முற்று முழுதாக சுழல் பந்து வீச்சு பொறி போல ஒரு கண்ணி வெடி கிடங்கு போல மாறிவிடும், வெடிப்புகள் நிறைய வரும். எனவே அங்கேதான் நாணய சுழற்சியின் தீர்க்கமும் சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இங்கே இருக்கிறது. நியூசிலாந்தை பொறுத்தவரை அவர்களும் தாராளமாக சுழல் பந்து வீச்சு தெரிவு இருப்பதும் இது இலங்கை அணியை சில வேளைகளில் இலங்கை அணியின் மிக சிரேஷ்டமான அனுபவம் வாய்ந்த துடுப்பாட்ட வீரர்களையும் தடுமாற வைக்கக்கூடியது என்று நான் கருதுகிறேன். அயாஸ் பட்டேலின் இடது கை சுழல் பந்துவீச்சு, சாண்டரும் அவ்வாறே, அதுபோல கிளென் பிலிப்ஸின் ஆஸ்பின் பந்துவீச்சு, ரச்சின் ரவீந்திர மற்றொரு இடது கை சுழல் பந்து வீச்சாளர். ஆனால் இந்த மூன்று பேரும் வேறு வேறு விதமாக பந்துகளை எடுக்கக்கூடியவர்கள். அதுபோல கேன் வில்லியம்சன் பந்து வீச்சும் சில வேளைகள் தேவைப்படலாம். அவரது ஆஸ்பின் பந்து வீச்சு இங்கே முக்கியமானதாக இருக்கு. இந்த மைதானங்களை பொறுத்தவரையில் இங்கே நாணய சுழற்சியில் வந்தால் முதலில் துடுப்படுத்த ஆடுவது என்ற முடிவு முக்கியமானது. ஆனால் சில நேரங்களில் இரண்டாவதாக துடுப்படுத்த ஆடிய அணியும் வெற்றி கிட்டியிருக்கிறது என்பதை நான் சொன்ன தரவுகளிலிருந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த இடத்திலே தான் சில மைல் கற்களை நோக்கி சில வீரர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர். இதுவரை இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டிகளை பொறுத்தவரையில் 38 டெஸ்ட் போட்டிகளில் 9 போட்டிகளில் இலங்கைக்கு வெற்றி, 18 போட்டிகளில் நியூசிலாந்து வென்றிருக்கிறது. எனவே நியூசிலாந்துக்கு எதிரான 10வது டெஸ்ட் வெற்றியை இலங்கை அணி எதிர்பார்த்திருக்கிறது. அதேவேளையில் இலங்கையின் சில வீரர்கள் இப்பொழுது எதிர்பார்த்திருக்கின்ற மைல்கற்களில் லஹிரு குமார 100 டெஸ்ட் விக்கெட்டுகளை பெற்றுக்கொண்ட 8வது இலங்கையராக மாறுவதற்கு இன்னும் அவருக்கு 4 விக்கெட்டுகள் தேவைப்படுகின்றன. இந்த பட்டியல் மிக முக்கியமானது, ஸ்பெஷலானது. இலங்கை அணிக்கு எதிராக இப்பொழுது நியூசிலாந்து அணியின் முகாமில் இருக்கின்ற ரங்கன ஹெரத்தும் இந்த 7 பேரில் ஒருவராக இங்கே இருக்கின்றார். எனவே அந்த வாய்ப்பை உருவாக்கிக் கொள்வதற்கு இலங்கையின் லஹிரு குமார தன்னுடைய மிகச்சிறப்பான பந்து வீச்சை காண்பிக்க வேண்டியிருக்கும். காரணம், சில வேளைகளில் வேக பந்து வீச்சாளர்கள் பந்து வீச தேவையில்லாத அளவுக்கு, வேக பந்து வீச்சாளர்களுக்கு ஓவர்களை கிடைக்காத அளவுக்கு இந்த போட்டிகள் மாறி இருக்கின்றன. ஹென்ரி நிக்கல்ஸுக்கு 3000 டெஸ்ட் ஓட்டங்களை பூர்த்தி செய்ய இன்னும் 27 ஓட்டங்கள் தேவை. அதே போல இலங்கை இன்னும் ஒரு புது யுகத்தை நோக்கி இப்பொழுது நடைபோட போகிறது. காரணம், கமிந்து மெண்டிஸ் என்ற இடுகை வீரருக்கான முன்னேற்றம் ஒன்றை கொடுத்திருப்பதும், மேத்யூஸ், திமுத் கருணாரத்ன ஆகியோர் தங்களுடைய இறுதி காலகட்டங்களை எட்டியிருப்பதையும் இலங்கை தேர்வாளர்களின் அண்மை கால சில நடத்தைகள் காண்பிக்கின்றன. ஓஷத பெர்னாண்டோ குழாமுக்குள்ளே கொண்டு வரப்படுகிறார். ஆனால் அவருக்கு இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் ஆடக்கூடிய வாய்ப்பு கிடையாது. மேத்யூஸின் 4ஆம் இலக்கமும் திமுத் கருணாரத்னவின் ஆரம்ப துடுப்பாட்ட வரிசையும் நிச்சயமாக இளம் வீரர்களால் கவனிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. அதுவேளை குசல் மெண்டிஸ் அணியை விட்டு தூக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கருதப்பட்டாலும் அவருக்கு இறுதி வாய்ப்பாக அவரை ஒரு 7ஆம் இலக்க துடுப்பாட்ட வீரராக, விக்கெட் காப்பிலே அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு 7ஆம் இலக்க துடுப்பாட்ட வீரராக தேர்வாளர்கள் இறுதி வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஏனைய இளம் வீரராக இருந்தால், இல்லாவிட்டால் தடுமாறுகின்ற மற்றொரு துடுப்பாட்ட வீரராக இருந்தால் இப்படியான வாய்ப்பை தேர்வாளர்கள் வழங்கியிருப்பார்கள். அந்த விமர்சனத்தை ரசிகர்கள் பல பேர் முன்வைக்கின்றார்கள். பிரபாத் ஜெயசூரியவை பொறுத்தவரையில் அவர் மீது அதிகமான கவனம் இருக்கிறது. குறிப்பாக அவர் இங்கிலாந்தில் வைத்து பெரிதாக எதையும் செய்யவில்லை. எனவே அவரிடமிருந்து அதிகமான விக்கெட்டுகள் இப்பொழுது இலங்கை வீரர்களுக்கு தேவைப்படுவதாக அமைந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது பிரபாத் ஜெயசூரியவின் விக்கெட்டுகள் மிக முக்கியமானவையாக, குறிப்பாக இலங்கைக்கு இந்த தொடரை பொறுத்தவரையில் அதிகமான விக்கெட்டுகளை எடுக்கக்கூடியவராக, அவர் விக்கெட்டுகளை எடுத்தால் தான் இலங்கை அணி வெல்லக்கூடிய நிலையில் இருக்கும் என்று சொல்லி கருதப்படக்கூடிய இடம் உண்டு. இந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் 2023ஆம் ஆண்டு பருவகாலத்திலிருந்து ஆடப்பட்டு வருகின்ற போட்டிகளில் இலங்கை சார்பாக அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவராக இங்கிலாந்தில் வைத்தும் விக்கெட்டுகளை எடுத்த அசித்த பெர்னாண்டோ இப்பொழுது மாறியிருக்கின்றார். ஜோஷ் ஹேசல்வுட் தான் இந்த 2023-25 வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அந்த சுழற்சியிலே 51 விக்கெட்டுகளை எடுத்து ஒரே ஒரு 50 விக்கெட்டுகளை தாண்டியவராக இருக்கின்றார். பேட் கமின்ஸ் 48, மிச்சேல் ஸ்டார்க் 48. காரணம் ஆஸ்திரேலியா 11 போட்டிகளுக்கு மேலே ஆடி இருக்கிறது. கிறிஸ் வோக்ஸ் இங்கிலாந்திலிருந்து 43 விக்கெட்டுகள், அவர் 9 போட்டிகளை ஆடிய ஒருவராக இருக்க, இலங்கை வீரர்களில் அசித்த பெர்னாண்டோ 5 போட்டிகளில் 24 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார். லஹிர் குமார 4 போட்டிகளில் 22 விக்கெட்டுகளை எடுத்திருக்க, பிரபாத் ஜெயசூரிய இதுவரை ஆடிய 6 போட்டிகளில் 21 விக்கெட்டுகளை மட்டுமே எடுத்திருக்கின்றார். எனவே பிரபாத் ஜெயசூரிய தன்னுடைய வழமையான சுழல் பந்து வீச்சு வலையை இங்கே பின்ன வேண்டும். காரணம் அவர் அறிமுகமான காலத்திலிருந்து உள்ளூர் போட்டிகளில் அவரது ஆதிக்கம் தனியானது. இதுவரைக்கும் 14 டெஸ்ட் போட்டிகளில் 79 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார். காலி மைதானம் என்பது அவருக்கான விக்கெட்டுகள் எடுக்கின்ற ஒரு தங்கச் சுரங்கம் போல இங்கே காணப்படுகிறது. பிரபாத் ஜெயசூரிய இலங்கையிலே வைத்து இதில் 8 போட்டிகளை ஆடியிருக்கின்றார். இந்த 8 டெஸ்ட் போட்டிகளில் 6 போட்டிகள் காலி மைதானத்தில் ஆடப்பட்டவையாக இருக்கின்றன. இங்கே அவர் 53 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார் 12 இன்னிங்ஸில். இந்த 12 இன்னிங்ஸில் 6 இன்னிங்ஸில் அவர் 5 விக்கெட் பருதிகளை இங்கே எடுத்திருக்கின்றார். எனவே அவரது சுழல் பந்து வீச்சுக்கு மிகச்சிறப்பான ஒரு இடமாக இந்த காலி மைதானம் அமைந்திருக்கிறது. முன்பு ஒரு காலத்திலே முரளி, அதுக்கு பிறகு ரங்கநகர், இப்போது பிரபாத் ஜெயசூரிய வந்து ஒரு பரம்பரையாக இந்த காலி மைதானத்தை குத்தகைக்கு எடுத்துக் கொண்டவர்கள் இலங்கை சுழல் பந்து வீச்சாளர்கள். ஆனால் மறுமுனையில் இருக்கின்ற ரங்கநகர் தன்னுடைய நியூசிலாந்து அணியின் இடதுகை சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு இந்த வித்தைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடும். மைதானத்தில் எங்கே பதித்தால் பந்து எப்படி திரும்பும், பிரபாத் ஜெயசூரியவின் வித்தைகளை பற்றியும் துடுப்பாட்ட வீரர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடும். எனவே இது மிக முக்கியமான தீர்க்கமான ஒரு போட்டியாக இருக்கும். ரங்கநகரத் பயிற்றுவிப்பாளராக நியூசிலாந்துக்கு, பிரபாத் ஜெயசூரிய இலங்கையின் பிரதான பந்து வீச்சாளராக. எனவே இதுதான் இப்போது இலங்கை அணி எதிர்பார்த்திருக்கின்ற விடயம். பிரபாத் ஜெயசூரிய மூலமாக விக்கெட்டுகள், இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்கள் மூலமாக ஓட்டங்கள், வேக பந்து வீச்சாளர்கள் அதற்கு ஏற்றது போல தங்களுடைய பணியை செய்ய வேண்டும். தற்செயலாக நாணய சுழற்சியில் இலங்கை அணி நாளைய தினம் தோற்று நியூசிலாந்து முதலில் துடுப்படுத்த ஆடினால் இலங்கை முதல் நாளிலேயே நியூசிலாந்தின் விக்கெட்டுகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக கடுமையான போராட்டம் நிகழ்த்தும். அப்போது வேக பந்து வீச்சாளர்களின் பங்களிப்பும் தேவைப்படுவதாக இருக்கும். நியூசிலாந்து டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் தங்களுடைய இயலுமையை அண்மை காலமாக மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தி வருகின்ற ஒரு அணி. அவர்கள் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இப்பொழுது முன்னிலையில் இருப்பதும், முதலாவது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டத்தை அவர்கள் தான் வென்றார்கள் என்பதும், எவ்வளவு தூரம் அவர்கள் சீரியஸாக டெஸ்ட் போட்டிகளை எடுத்துக்கொண்டு அண்மை காலமாக மிகச் சிறப்பான முறையில் ஆடி வருகின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் நியூசிலாந்து தங்களது வீரர்களிடமிருந்து இலங்கைக்கு எதிராக இம்முறை ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். 4 போட்டிகளில் காலி மைதானத்தில் தோற்றது போதும், இனி மீண்டும் வெற்றியை நாங்கள் ஆரம்பிப்போம். இலங்கையின் வேறு மைதானங்களில், SSC மைதானங்களில் எல்லாம் நியூசிலாந்து வென்று காட்டியிருக்கிறது. எனவே மீண்டும் இலங்கைக்கு எதிராக ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்று அவர்கள் இங்கே எதிர்பார்த்திருக்கின்றார்கள். இலங்கை அணிக்கு இந்த வருடத்தை பொறுத்தவரையில் ஒரு ஏற்றமும் தாழ்வுமான வருடம். டெஸ்ட் போட்டிகளில் இலங்கை அணி சிறப்பாக செய்திருக்கின்றது. இங்கிலாந்தில் வைத்து 2 போட்டிகளை தோற்ற பிறகு 3வது போட்டியை வென்றது. ஆனால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பெரிய அளவில் வாய்க்கவில்லை. இலங்கை அணிக்கு தடுமாற்றகரமான காலமும் இப்பொழுது இருக்கின்றது. ஆனால் இனி சொந்த மைதானத்தில் வைத்து இடம்பெறுகின்ற இந்த 2 போட்டிகளின் வெற்றிகள் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். இலங்கையின் இளம் வீரர்களுக்கும் தங்களது எதிர்காலத்தை நோக்கிய திடமான நம்பிக்கை ஒன்றை கொடுக்கும். எனவே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை பொறுத்தவரையில் இலங்கை தன்னுடைய முன்னேற்றத்தை காண்பிப்பதற்கு இந்த தொடரை ஒரு களமாக, ஏவு தளமாக பயன்படுத்தக்கூடும் என்பதோடு, இலங்கைக்கு அடுத்து வரப்போன்ற தொடரை பொறுத்தவரையில் இப்போது நியூசிலாந்து அணிக்கு எதிராக 2 போட்டிகளுக்கு பிறகு தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக 2 டெஸ்ட் போட்டிகள் தென்னாப்பிரிக்காவில் வைத்து, இந்த நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் இப்போது இலங்கை அணிக்கு எதிராக ஆடப்பட்ட போட்டிகளுக்கு பிறகு இந்திய அணிக்கு எதிரான போட்டி. எனவே சவாலுக்கு மேல் சவால். அதுபோல உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக மழையினால் குழம்பிய போட்டி வராது. ஆனால் கடைசியாக இடம்பெற்ற வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் 2 போட்டிகளிலும் நியூசிலாந்து தோற்றிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் அண்மை கால தொடர்ச்சியான வெற்றிகளுக்கு பிறகு 2 தோல்விகள், இங்கிலாந்துக்கு எதிராக இப்போது ஒரு வெற்றி. எனவே ஜெயசூர்யா இப்போது வகுத்திருக்கின்ற வியூகம் தன்னுடைய 7 துடுப்பாட்ட வீரர்கள் மூலமாக கிடைக்கப்படக்கூடிய உச்சபட்சமான ஓட்டங்கள், 4 பந்து வீச்சாளர்கள் கட்டாயமாக காலி மைதானம் என்ற காரணத்தால் தனஞ்சய டி சில்வாவும் தேவைப்படுவார்கள் என்ற அடிப்படையில் அவர்களை வைத்துக் கொண்டுதான் இந்த வியூகம். அதுபோல தினேஷ் சந்திமால் 3ஆம் இலக்கத்தில் வருவதன் மூலமாக அனுபவம் வாய்ந்த இன்னும் ஒரு துடுப்பாட்ட வீரர் 3ஆம் இலக்கத்திலே வருகிறார். எனவே ஓட்டங்கள் குவிப்பும் விக்கெட்டுகள் இழக்காமல் இருப்பதும் இலங்கையை பொறுத்தவரையில் பிரதானமான விடயமாக இங்கே கருதப்படும். ஒரு சில சுவாரஸ்யமான தரவுகளை பார்த்தோம் என்று சொன்னால், நியூசிலாந்து அணிக்கு எதிராக இலங்கையின் சுழல் பந்து வீச்சாளர்களில் முரளிதரன் எவ்வளவு தூரம் ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறார் என்று பார்த்தோம் என்று சொன்னால் 82 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார் நியூசிலாந்து அணிக்கு எதிராக. அதிலும் இலங்கையிலே வைத்து முரளியின் வலையை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. ஆனால் இரண்டாம் இடத்தில் இருப்பவர் சமிந்தவாஸ் 42 விக்கெட்டுகள். இலங்கை முதல் தடவையாக ஆசியாவுக்கு வெளியே ஒரு டெஸ்ட் வெற்றியை பெற்றுக் கொண்ட வேளையில் நியூசிலாந்தின் டுனாடின் மைதானத்தில் அப்போது சமிந்தவாஸ் காட்டிய வித்தை எங்களுக்கு எல்லாம் மறக்க முடியாது, 94-95 பருவகாலத்தில். எனவே சமிந்தவாஸ் 42 விக்கெட்டுகளை நியூசிலாந்துக்கு எதிராக எடுத்திருக்கின்றார். ரங்கன ஹெரத் 36 விக்கெட்டுகள், வினோதன் ஜான் 24 விக்கெட்டுகள் மற்றும் ஒரு தமிழ் பேசுகிற வீரர் அந்த காலத்தில் 80களில் அசத்திய ஒரு இலங்கையின் பந்து வீச்சாளர். அதுபோல ருமேஷ் ரட்நாயக்க அண்மைக்கால இலங்கையின் மகளிர் வெற்றிகளுக்கு காரணகர்த்தாக்களில் ஒருவர் என்று பாராட்டப்படுகின்ற ருமேஷ் ரட்நாயக்க 22 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார். அதேவேளையிலே துடுப்பாட்ட வீரர்களை பொறுத்தவரை நியூசிலாந்து அணிக்கு எதிராக சிறப்பாக பிரகாசித்திருக்கின்ற இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்களை பார்த்தால் மகேல ஜெயவர்தன 1000 ஓட்டங்களை தாண்டிய 2 பேரில் ஒருவர், 1028 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். அவரது மங்களகரமான ஆரம்பமே நியூசிலாந்து அணிக்கு எதிராக 167 ஓட்டங்களோடு ஆரம்பித்தது. அதுபோல 1000 ஓட்டங்களை நியூசிலாந்து அணிக்கு எதிராக தாண்டிய மற்றொரு வீரர் ஆஞ்சலோ மேத்யூஸ், அவர் இந்த டெஸ்ட் போட்டியில் ஆடுகிறார். இலங்கை இங்கிலாந்தில் வைத்து பெரிய அளவில் சோபிக்கவில்லை துடுப்பாட்டத்தில். இதில் ஆஞ்சலோ மேத்யூஸும் தடுமாறி இருந்தார் என்ற விமர்சனங்கள் இருந்தன. அதையெல்லாம் தீர்த்து கொள்ள காலி மைதானத்தில் வைத்து தன்னுடைய ஃபார்முக்கு மேத்யூஸ் திரும்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். 1004 ஓட்டங்களை அவர் எடுத்திருக்கின்றார். திமுத் கருணாரத்ன அவரும் 1000 ஓட்டங்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறார். 22 இன்னிங்ஸில் 947 ஓட்டங்கள். அதற்கு பிறகு குமார் சங்கக்கார 887, அர்ஜுன ரணதுங்க 824 என்று இந்த பட்டியல் இங்கே நீடிக்கிறது. இந்த இலங்கை அணியை பொறுத்தவரையில் அனுபவமும் அனுபவ குறைவும் சேர்ந்ததாக, இளமையும் அனுபவமும் சேர்ந்த ஒரு அணியாக இங்கே இருக்கிறது. மேத்யூஸ், சந்திமால், திமுத் கருணாரத்ன, தனஞ்சய டி செல்வா போன்ற அனுபவம் வாய்ந்த துடுப்பாட்ட வீரர்கள் ஒரு பக்கம், அவர்களோடு சேர்ந்து கொள்ளக்கூடிய ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இப்போது மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கின்ற பத்தும் நிசங்க மற்றும் கமிந்து மெண்டிஸ் ஆகியோரோடு இவர் அனுபவம் வாய்ந்த துடுப்பாட்ட வீரரா இல்லாவிட்டால் அனுபவ குறைவு காரணமாக தடுமாறிக் கொண்டிருக்கிறாரா, அனுபவம் வாய்ந்த துடுப்பாட்ட வீரராக இருந்தும் ஃபார்ம் இழப்பின் காரணமாக தடுமாறுகிறாரா என்ற கேள்விகளோடு பார்த்திருக்கின்ற ஒருவர் நம்ம குசல் மெண்டிஸ். தன்னுடைய துடுப்பாட்டத்தை மிகச்சிறப்பான ஃபார்முக்கு மாற்ற வேண்டிய ஒரு தேவையும் தன்னுடைய திறமையை மீள கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தேவையும் அவருக்கு இருக்கின்றது. காலி மைதானத்தை பொறுத்தவரையில் அவர் முன்பும் ஓட்டங்களை பெற்ற ஒருவர், பெரிய அணிகளுக்கு எதிராக தகுந்த நேரத்தில் ஓட்டங்களை பெற்று தனது ஃபார்மை நிரூபித்த ஒருவர். அப்படியான ஃபார்ம் ஒன்றை நாளைய தினம் ஆரம்பிக்கின்ற டெஸ்ட் போட்டியில் காண்பிக்க வேண்டும் என்பதுதான் ரசிகர்கள் இப்பொழுது எதிர்பார்த்திருக்கின்ற விடயம்.
மறுபக்கம் நியூசிலாந்தின் நாங்கள் பரத்தை எடுத்து பார்த்தால் நியூசிலாந்து அணி துடுப்பாட்டத்தில் மிக பலம் பொருந்திய ஒரு அணி. அந்த அணி குறைத்து மதிப்பிட முடியாத அளவுக்கு மிகச் சிறப்பான இளம் வீரர்களை கொண்டு வந்திருக்கிறது. அண்மை காலத்தில் மிகச் சிறப்பான ஃபார்மில் இருக்கின்ற பல்வேறு துடுப்பாட்ட வீரர்களும் அந்த அணியிலே இருக்கின்றார்கள். கேன் வில்லியம்சன் உலகத்தின் தலை சிறந்த துடுப்பாட்ட வீரர்கள் ஒருவர். இது மட்டுமல்லாமல் டெவான் கான்வேயும் டாம் லேத்தமும் அனுபவம் வாய்ந்த வீரர்கள். ரச்சின் ரவீந்திரா வெள்ளை பந்து போட்டிகளில் தன்னை நிரூபித்து காட்டியதைப் போல சிவப்பு பந்து போட்டிகளிலும் தான் நீண்ட கால டெஸ்ட் போட்டிகளுக்குரிய ஒரு வீரர் என்பதை காண்பிக்க வேண்டும். டேரல் மிச்சலும் டாம் பிளண்டலும் கூட அப்படித்தான் வெள்ளை பந்து, அதுபோல கிளென் பிலிப்ஸும் வெள்ளை பந்து போட்டிகளுக்கு என்று தங்களுக்கென்றான பிரத்யேகமான இடத்தை உருவாக்கி கொண்டவர். அவர்கள் டெஸ்ட் போட்டிகளுக்கு உகந்தவர்களாக தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு காலம். டிம் சவுதி இப்போது விளையாடி கொடுக்கிற வீரர்களில் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்த வேகப்பந்து வீச்சாளர் இலங்கைக்கு எதிராக தன்னுடைய ஓய்வு காலத்தை அவர் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லப்படும் வேளையில் அணித்தலைவராக, டெஸ்ட் அணி தலைவராக அண்மை காலத்தை நியமனம் பெற்ற பிறகு சிறப்பாக அணியை வழிநடத்தி கொண்டு வருகிறார். அவருக்கு ஒரு இளம் வேக பந்து வீச்சு துணை மேட் ஹென்றி இல்லாவிட்டால் will ஓர் ஊருக்கு இருப்பார்கள். அதுபோல தன்னுடைய சுழல் பந்து வீச்சாளர்களை அவர் சிறப்பான முறையில் கையாள வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கு. எனவே இந்த காலி மைதானத்தை பொறுத்தவரையில் நாளைய தினம் ஆரம்பிக்கின்ற போட்டியில் ரசிகர்களுக்கு இலவச அனுமதி வழங்கப்படுகிறது. கேட் 4 மூலமாக போட்டியை பார்த்து ரசியுங்கள். மழை வந்தால் மழையோடு சேர்த்து காலியின் அழகையும் பார்த்து ரசியுங்கள். மழை இடையிலே விட்டுவிட்டு வரும் நிச்சயமாக. அங்கே காலியின் கடற்கரைகளும் காலியின் கோட்டையும் மத்திய காலத்திலிருந்து போர்ச்சுகீயராலும் டச்சுக்காரராலும் பின்னர் பிரித்தானியராலும் ஆட்சி செய்யப்பட்ட ஒரு அழகான பிரதேசத்தின் சிதைவுகள் இன்னமும் பேணப்பட்டு வருகின்ற நிலையில் இலங்கையின் கண்கொள்ளா இயற்கை காட்சிகளை உள்வாங்கக்கூடிய ஒரு மைதானமாக உலகத்தின் தலை சிறந்த அழகான மைதானங்களில் இந்த போட்டி இடம்பெறுகிறது என்பதை இங்கே காண்பிக்கும். சுவாரஸ்யமான போட்டியை பார்த்து ரசிப்போம். இலங்கைக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன். இலங்கை இந்த தொடரை 2-0 என்று வெல்லக்கூடிய சகல வாய்ப்புகளும் இருப்பதாக நான் நினைக்கிறேன். அதுபோல பிரபாத் ஜெயசூரிய மற்றும் ரமேஷ் மெண்டிஸ் இந்த இரண்டு பேரையும் தன்னுடைய பகுதி நேர பந்துவீச்சோடும் சேர்த்து கையாள வேண்டிய ஒரு தேவையும் தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயமும் டெஸ்ட் அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வாவிடம் இருப்பதாக நான் பார்க்கிறேன். துடுப்பாட்ட வீரர்கள் தங்களுடைய பொறுப்புணர்ந்து ஆட வேண்டும். ஒவ்வொரு போட்டியிலும் குறைந்தபட்சம் 80 ஓவர்களையாவது நின்று ஆட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு ஒன்று அவர்களுக்கு தோன்ற வேண்டும் என்று சனத் ஜெயசூரிய தன்னுடைய ஊடகவியலாளர் சந்திப்பிலே குறிப்பிட்ட விடயமும் அதுதான். வேக பந்து வீச்சாளர்கள் 4 பேரால் இறுதிப் போட்டியை வென்றோம். ஆனால் இப்போது ஆடுகளத்தின் தன்மை முழுக்க வித்தியாசம். எனவே சுழல் பந்து வீச்சாளர்கள் 2 பேரையும் கட்டாயமாக கொண்டு வர வேண்டி இருக்கிறது. திறமையான எந்த ஆடுகளங்களிலும் பயன்படுத்தக்கூடிய 2 வேக பந்து வீச்சாளர் என்று பார்க்கும்போது மிலான் ரத்நாயக்கவை நாங்கள் இப்பொழுது கைவிட வேண்டி இருக்கிறது. அதுபோல விஸ்வ பெர்னாண்டோ காலி மைதானங்களில் முன்பு விரும்பி அழைக்கப்பட்டவர் விஸ்வ பெர்னாண்டோ. ஆனால் இப்போது இருக்கின்ற ஃபார்மிலே லஹிரு குமாரவின் வேகம் தேவைப்படுவதன் காரணமாக உள்ளே அணியிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி குறிப்பிடுகிறார் சனத் ஜெயசூரிய. அதுபோல அணியிலே தினேஷ் சந்திமாலை விக்கெட் காப்பில் ஈடுபட விடாமல் அவர் 3ஆம் இலக்கத்தில் கொண்டு வந்த அவருக்கு மேலதிக பொறுப்பையும் கொடுத்து குசல் மெண்டிஸுக்கு விக்கெட் காப்பு பொறுப்பை தனியாக வழங்கி அங்கே ஓட்டங்களையும் பெற வேண்டும் என்று வழங்கி இருப்பதும் ஒரு இறுதி எச்சரிக்கையாக எடுக்கப்பட்ட முடிவு போல இங்கே தெரிகிறது. எனவே இப்போது மேத்யூஸின் 4ஆம் இடம், திமுத் கருணாரத்னவின் 2ஆம் இடம், இது மட்டுமல்லாமல் குசல் மெண்டிசின் விக்கெட் காப்பின் 7ஆம் இடம் ஆகியவற்றை இலங்கையின் இளம் வீரர்கள் பார்த்திருக்கின்ற வேளையில் தேர்வாளர்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம், தங்களுடைய மூத்த வீரர்களையும் ஒரு தடவை மீண்டும் ஒரு தடவை சரிபார்த்துக் கொள்ள. விறுவிறுப்பான தொடர் ஒன்று காத்திருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதியலாம். இந்த போட்டியில் இலங்கை அணி எப்படி, இந்த போட்டியில் பெறப்படுகிற முடிவு எவ்வாறு இருக்கும், நியூசிலாந்து அணியின் போராட்டம் எவ்வாறு இருக்கும், யாரை நீங்கள் இந்த தொடரில் அதிகமாக பிரகாசிப்பார்கள் என்று நம்பியிருக்கின்றீர்கள், யார் மூலமாக இந்த தொடர் எதிர்பார்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது? இலங்கை சார்பாகவும் நியூசிலாந்து சார்பாகவும் இம்முறை துடுப்பாட்டம் பந்துவீச்சு இரண்டிலும் தங்களை வெளிப்படுத்தப் போகின்ற வீரர்கள் என்று நீங்கள் அடையாளப்படுத்தக்கூடிய நட்சத்திரங்களை எனக்கு கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்கள்.